அன்பு குழந்தைகளுக்கு நாங்கள் தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை 2022 எதிர்நோக்கி இருக்கின்றோம். எங்களுடைய முயற்சி வெற்றியளிக்க வேண்டுமாக இருந்தால் நீங்க மிகுந்த கரிசனையோடு கற்க பழகிக்கொள்ளுங்கள். இப்பொழுது நான் உங்களுக்கு 2023ஆம் ஆண்டில் நடைபெற்ற அரச பரீட்சை தாளின் 13வது வினாவிலிருந்து விடை காணும் விளக்கம் கற்பிக்கப் போகின்றேன். நீங்க அவற்றை அவதானித்து எவ்வாறு விடையளிப்பது என்பது என்ற சூக்ஷ்மத்தை, அதாவது கேள்விகளை வாசித்து விளங்கி எவ்வாறு நாங்கள் விடையளிக்க வேண்டும் என்ற அதாவது முறையை கற்றுக்கொண்டீர்களாய் இருந்தால் இந்த மாதிரி கேள்வி எதிர்வரும் பரீட்சையில வந்தாலும் விடையளிக்கக்கூடிய ஒரு உயரிய நிலையை நீங்க பெறலாம் என்பதை கருத்தில் கொண்டு கவனமாக செவிமடுங்கள். இப்ப 13வது கேள்வி, இது 2023ஆம் ஆண்டு அரச பரீட்சை வினாத்தாள் ஒன்றின் வினா. ஒரு சமதள நிலத்தில் வரையப்பட்டுள்ள ஒரு சதுரத்தின் உச்சிகளில் ABCD ஆகிய நால்வரும் ஏக்கு வடக்கே பியும், பிக்கு மேற்கே சியும், சிக்கு தெற்கே டியும் இருக்குமாறு அமர்ந்துள்ளனர். ஏ ஆனவர் சியிற்கும் டியிற்கும் முறையே இத்திசைகளில் அமர்ந்துள்ளார். அப்ப இந்த கேள்வி இந்த சொல்லப்பட்ட விடயம் என்னென்றால், ஒரு சமதள நிலத்திலே, அதாவது உயர மேடு பள்ளம் இல்லாத ஒரு நிலத்திலே ஒரு சதுரத்தின் உச்சிகளில், உச்சி என்பது இங்க மூலை. அப்ப இப்படியாக ஒரு சதுரம், நான் இப்ப கீறி காட்டுறேன் பாருங்கோ. சதுரம் என்றால் நான்கு பக்கங்களும் சமன். இப்படியான ஒரு சதுரத்தின் உச்சிகளில் ABCD எனும் நால்வர், யார் யார் என்றால் ABCD எனும் நால்வர் மூலைகள்ல உச்சிகள்ல நிற்கின்றனர். ஏயிற்கு வடக்கே பியும். அப்ப ஏயிற்கு வடக்கு என்பால் நாங்கள் எப்பவும் வரைபடங்கள்ல வடக்கு இங்கே, அப்ப ஏ இங்கே நின்றால் பி இங்கே நிற்க வேண்டும். அப்ப நாங்க ஏ இங்கே குறிப்பதா இங்கே குறிப்பதா என்பது எங்களுக்கு இன்னும் தெளிவில்லை. அடுத்ததை பார்ப்போம். பிற்கு மேற்கே சியும், மேற்கே என்பது இங்கே உள்ள திசை.
அப்ப மேற்கே சியும் என்றபடியால் ஏ இங்கே இருக்க வேண்டும், பி இங்கே இருக்க வேணும், பிக்கு மேற்கே சி, அப்ப சி இங்கே நிற்க வேணும். பிறகு சொல்லப்படுது சிக்கு தெற்கே டி, கரெக்ட், சிக்கு தெற்கே டி என கூறப்படுகின்றது. அப்ப இந்த பிள்ளைகள் கோடுகள் போடுகின்றார்கள், அதை நான் நிறுத்திவிட்டு வரேன் பிள்ளைகள். சரி, கவனிங்கோ. இப்ப சமதள நிலத்துல சதுரங்கிருந்தோம் இப்படியாக. இப்ப ஏக்கு வடக்கே பி என்றால் வடக்கே பி, பிற்கு மேற்கே சி என்றால் சி, சிற்கு தெற்கே டி என்றால் இவ்வாறு நிற்கிறார்கள். இனி கேள்விக்கு வருவோம். ஏ ஆனவர் சிற்கும் டிற்கும் முறையே எத்திசைகளில் அமர்ந்திருக்கின்றார். இங்கு ஏ என்பவர் சிற்கும் டிற்கும் முறையே எத்திசையில் அமர்ந்துள்ளனர். அப்ப முறையே என்று சொல்லியிருக்கிறபடியால் நாங்கள் முதல் சியிற்கும் அடுத்து டியிற்கும் ஏ எந்த திசையில் இருக்கின்றார் என்பதை பார்ப்போம். சிற்கு இருக்கிற திசை இது மூலை திசை, டிக்கு இருக்கிற திசை ஏ பிரதான திசை. அப்ப எங்களுக்கு தெரியும், அதாவது பிரதான திசை இப்படி எழுதுகின்றோம், உபதிசைகளை இப்படி எழுதுகின்றோம். அப்ப சிற்கு அமர்ந்திருப்பது இந்த திசை, டிற்கு அமைந்திருப்பது இந்த திசை. டிக்கு அமைந்திருக்க நேராக உள்ள திசை பிரதான திசை. அப்ப இது எங்களுக்கு தெரியும், தெற்கும் கிழக்குக்கும் இடையில வாரது தென்கிழக்கு, இது கிழக்கு. அப்ப தென்கிழக்கு கிழக்கு என்ற விடைதான் இதற்கு பொருத்தமானது. நாங்கள் 14வது வினாவுக்கு விடையளிக்க முயற்சியில் ஈடுபடுவோம். இங்கே ஒரு சமன்பாடு தரப்பட்டிருக்கின்றது. இந்த வடிவங்களுக்கு இது சமனாக இருந்தால் இந்த வடிவங்களுக்கு எது சமனாக இருப்பது எது, இதுவா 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 என தெரிவு செய்தல் வேண்டும். அப்ப முதல் தரப்பட்ட தரவுகளை ஆதாரமாக வைத்துத்தான் நாங்கள் விடை காண வேண்டும்.
இப்ப பாருங்க, இந்த ரெண்டு வடிவங்களுக்கும் சமன் இது என்றால் இந்த ரெண்டு வடிவத்துக்கும் அது சமன் தானே. அப்ப இதற்கு விடையாக வருவதிலே இந்த வடிவமும் பாருங்க, இந்த வடிவம் இங்கே இருக்கின்றது. இந்த ரெண்டுக்கும் பொதுவானது இது என கண்டோம், அது இப்படி வருகின்றது. அப்ப இந்த விடை பொருத்தமானது, மற்ற இந்த விடையும் பொருத்தம் இல்லை. இப்ப அடுத்தது ஏன் பொருத்தம் இல்லை என்றால் இந்த வடிவம் ரெண்டு இருக்குது, இதுதான் ரெண்டு இருக்கணும். இங்கே 1 2, ஏன் இங்கே 1 2, அப்ப இது 1, அப்ப இது 1 இது 1 என்று இது 2 என்று இருக்கலாம். அப்ப இரண்டாவது விடைதான் பொருத்தமானதாக இருக்கின்றது. இனி நாங்கள் 15வது கேள்வியை பார்வையிடுவோம். பின்வரும் உருக்கோலத்தில் வினாக்குறி உள்ள இடத்தில் வரவேண்டிய உரு யாது? இந்த உருக்கோலங்களை பாருங்க, ஒன்றொன்றாக மாறுபடுகின்ற போது அடுத்து வர வேண்டியது எது என்பதுதான் கேள்வி. அப்ப இந்த மாறுபாடுகளை உற்று நோக்குவதன் மூலம்தான் நாங்க கேள்விக்கு விடை அளிக்க முடியும். இப்ப இது ஒரு வட்டம், இந்த வட்டம் ஒரு கிளைக்கோடும் ஒரு நிலைக்குத்து கோடுமாக பிரிக்கப்பட்டிருக்குது. நாங்கள் ஒவ்வொரு வடிவமாக பார்ப்போம். முதலாவது இதுக்குள்ள இருக்கிற சிறிய வட்டத்தின் மாற்றங்களை பார்ப்போம். இந்த வட்டம் நாங்கள் இது 4 உபதிசைகளையும் மாறுதென்று வைத்துக் கொள்வோம். இது தென்மேற்கு திசையில இருந்து அடுத்த வடிவத்தில வடகிழக்கு திசையில இருக்கின்றது. திரும்ப அது தென்மேற்கு திசைக்கு வந்திருக்கின்றது. அடுத்ததிலே அது வடகிழக்கு திசையில வந்திருக்கின்றது. அதாவது இங்கே இருந்து இங்க போனது, இங்கே இருந்து இங்க வந்தது, இங்கே இருந்து இங்க போனது, இங்கே இருந்து இங்கே வந்தது. அப்ப இங்கே தான் இருக்கும் வட்டம். இனி அடுத்த கோடுகளை பார்க்கிற போது அடுத்த வடிவத்தின் மாறுபாடு அது இங்க பாருங்க. முதலாவதுல கோடு அது கால் பகுதி நிலத்தப்பட்டது. இந்த கோடு இப்படியாக இருக்கின்றது. அது திரும்பி இப்படி வலம் சுழியாக வந்து இரண்டாவதுல இப்படியாக இருக்கின்றது. திரும்ப வலம் சுழியாக வந்து அடுத்ததுல கிடைக்கோடாக இருக்கின்றது. கிடைக்கோடாகவும் நிலைக்குத்து கோடாகவும் மாறுகின்றது. இது கிடைக்கோடு, இது நிலைக்குத்துக்கோடு, இது கிடைக்கோடு என மாறுகின்றது. அப்ப அடுத்து நிலைக்குத்துக்கோடாக இங்கே வடிவத்தில் மாறுபட்டு கொண்டிருக்கின்றது.
இப்ப உங்களுக்கு தெரியும், இது மணிக்கூண்டு திசையில மாறுபட்டு கொண்டிருக்கின்றது. அப்ப அடுத்ததாக இது எங்க மாறுபட போகின்றது? இதற்கு அடுத்த நிலைக்கு வரப்போகின்றது. இந்த நிலைக்கு வரப்போது கிடையாகத்தான் வரும். அப்ப இதுல கிடையாகத்தான் வரப்போகின்றது. அப்ப இந்த விடைதான் பொருத்தமானது. இது பொருத்தமில்லை, ஏன்? இது நிலைக்குத்தாக இருக்குது. அப்ப இந்த விடை ஏற்கனவே பொருத்தமில்லை. அப்ப முதலாவது விடைதான் பொருத்தமானது. இது மாறுபாடுகளை அவதானிக்கும் ஆற்றல். நன்று மாணவர்களே, நாங்கள் இனி 16வது வினாவின் விடை விளக்கம் தருகின்றேன், அவதானிங்கோ. பின்வரும் உருக்கோலத்தில் வினாக்குறியுள்ள இடத்தில் வரவேண்டிய உரு யாது? இங்க பாருங்கோ, இந்த உருக்கோலத்தில அரை வட்டங்கள் இடது பக்கம் வலது பக்கமாக இருக்கின்றது. இதிலே அரை வட்டம் இடது பக்கம் பெரிய அரை வட்டமும் வலது பக்கம் சிறிய அரை வட்டமும். அதுக்கு பிறகு அடுத்து உருவாகிறது பெரிய அரை வட்டம் இடது பக்கம், அடுத்து சிறியது தான் உருவாகும். சரி, இனி இதுக்கு அடுத்ததாக பெரியதாக உருவாகுவது இது. அதுக்கு அடுத்து உருவாகுமா இருந்தால் இப்படி உருவாகும். ஆனா எங்களுக்கு அது தேவையில்லை. இப்ப இந்த மாதிரி உருவாகிற உரு எது என்றால் மூன்றாவது. இது மாறுபாடுகளை அவதானிக்கும் ஆற்றல், அதாவது ஒவ்வொன்றாக மாறுபடுகின்ற விதம். இதற்கு அடுத்ததாக இப்படியான ஒரு அரைவட்டம் வரும். சரி, அடுத்ததாக இப்படியான ஒரு அரைவட்டம் வரும். சரி, அடுத்ததாக இப்படியான ஒரு கூடு அரைவட்டம் வரும். அப்ப இந்த வடிவம்தான் பொருத்தமானது. இனி நாங்கள் 17வது கேள்வியை பார்வையிடுவோம். உருவில் உள்ள வளையத்தில் 3 வெள்ளை பந்துகளும் 3 கருப்பு பந்துகளும். வெள்ளை பந்து 1 2 3, கருப்பு பந்து 1 2 3. 3 வெள்ளை பந்துகளும் 3 கருப்பு பந்துகளும் வைக்கப்பட்டுள்ளன. அம்புக்குறி காட்டும் அம்புக்குறியுள்ள பந்திலிருந்து 1 2 3 1 என தொடங்கி வலம் சுழியாக 2 3 என்றவாறு எண்ணி 3 என கூறப்படும் பந்து அகற்றப்படுகின்றது. நல்லா கவனிங்கோ. இதை 1 என்றும் இதை 2 என்றும் இதை 3 என்றும் எண்ணி இந்த 3 அகற்றப்படுகின்றது.
அடுத்து சொல்லப்படுகின்றது, அடுத்த பந்திலிருந்து தொடங்கி 1 2 3 என்று எண்ணி 3 என கூறப்படும் பந்தும் அகற்றப்படுகின்றது. அடுத்த பந்தில இருந்து நாங்கள் திரும்ப 1 2 3 என்று சொன்னால் இதையும் நீக்குகிறோம். இவ்வாறு இரு பந்துகள் மாத்திரம் எஞ்சி இருக்கும் வரைக்கும் இச்செயல்முறை தொடர்ந்து செய்யப்படுகின்றது. அப்பொழுது எஞ்சி இருப்பவை என்று கேட்கப்படுது. அப்ப இதே செயல்முறை இன்னும் நடந்தாக 2 பந்து தான் எஞ்சி இருக்க வேண்டும். இப்ப 6 பந்துகள் இருந்தது, அதுல 2 தான் அகற்றப்பட்டது. அப்ப 4 இருக்கு. அப்ப இன்னும் 4ல 2 நீக்கப்பட்டு 2 தான் மிகுதியாக இருக்கிற போதுதான் அந்த பந்துகளை எவை என்று நாங்கள் விடையளிக்க வேண்டும். அப்போ ஒரு பந்து நீக்கப்பட்டு விட்டது, இரண்டாவது பந்து நீக்கப்பட்டு விட்டது. அப்ப நாங்க திரும்ப எண்ண போகின்றோம். திரும்ப எண்ணுகின்ற போது இது 1, இது 2, இது 3. அப்ப இதை நீக்குகிறோம். இப்ப 3 பந்து இருக்குது. திரும்ப எண்ண போறோம். ஏனென்றால் இறுதியிலே 2 மட்டும்தான் இருக்கணும். திரும்ப இது 1, இது 2, இது 3. அப்ப இது நீக்கப்படுது. அப்ப இப்ப இறுதியில இருப்பது இந்த 2 பந்துகளும் தான். அப்ப 2 வெள்ளை பந்துகள் என்ற விடைதான் பொருத்தமானது. அன்பு குழந்தைகளே, இங்கே ஒரு சிக்கலும் இல்லை. இப்ப நாங்க இங்க பார்க்கிறோம் 6 பந்துகள் இருக்கின்றன. அப்ப நான் 6 பந்துகளையும் எழுதுகிறேன். 1 2 3 4 5 6. இங்க பாருங்க, 1 2 3 4 5 6. 1 2 3 என்று முதலாவதிலே இந்த பந்து நீக்கப்படுகின்றது. திரும்ப 1 2 3 என்று இந்த பந்து நீக்கப்படுகின்றது. திரும்ப இருப்பது நாங்கள் எண்ணுகின்ற போது 3, அதாவது இரண்டாவது வட்டத்துல 1 2 3 என்று இந்த பந்து நீக்கப்படுகின்றது. இப்ப இன்னும் 3 பந்து இருக்கின்றபடியால் மீளவும் எண்ண போறோம். மீள எண்ணுகின்ற போது இது 1, இது 2, இது 3 எனப்படுகின்றது. அப்ப இந்த பந்து நீக்கப்படுகின்றது. அப்ப 1 5 தான் மீதமாக இருக்கின்றது. 1 என்பது இது, 5 என்பது இது, இது இரண்டும் வெள்ளை பந்துகள். இது மாறுபாடுகளை கவனமாக பின்பற்றி சொல்லப்பட்டதை செய்தால் விடை இலகுவாக கிடைக்கும். இனி நாங்கள் அடுத்த வினாவுக்கு போக போறோம். 18வது 19வது வினா இந்த பக்கத்துல. 18வது வினாவை பார்ப்போம்.
ABCD எனும் நால்வர் உருவில் உள்ளவாறு நிலையில், அதாவது உருவில ABCD என்ற 4 பேர் வரிசையில நிற்கிறார்கள். இப்ப இவர்கள் நிற்பது முன்னுக்கு பார்க்கணுமோ பின்னுக்கு பார்க்கணுமோன்றது எங்களுக்கு தெரியாது. வேண்டிய தலை கொடுத்திருக்குது வட்டமாக தலை வடிவம், ஆனா முன்பின் தெரியவில்லை. ரெண்டு கால்களும் இருக்கின்றது, கைகள் கோத்து கொண்டு நிற்கிறார்கள். ஒருவர் இன்னொருவர் கைகளை கோத்து கொண்டு இருக்கிறார். நாங்கள் இடமிருந்து வலமாகத்தான் இப்ப பார்க்க போறோம். முதலில் ஏ இருப்பது இங்கே, ஏ இந்த இடது கை பக்கம். அப்ப ஏ முன்னோக்கி நிற்பதாக நாங்கள் நினைத்தால் ஏ இந்த இடது கை பக்கம் இது. இப்ப நாங்க நிற்க எங்களுக்கு தெரியும் இது வலது கை பக்கம், அடுத்தது இடது கை பக்கம். ஏயின் இடது கை பக்கத்தில் பியின் வலது கை பக்கம். அப்ப ஏ இந்த இடது கை இங்கே இருக்கும் போது அந்த இடத்தில் பியின் வலது கை இருக்குது என்றால் அவரும் நோக்கி இருக்கிறது இங்கேதான். அப்ப முதலாவது கூற்று நாங்கள் நிரப்பிவிட்டோம். ஏயின் இடது கை பக்கத்தில் பியின் வலது கை பக்கத்தில் திலும் நிற்கின்றன. அடுத்தது பியின் இடது கை பக்கத்தில் பியின் இடது கை இது இடது கை பக்கத்தில் சியின் இடது கை பக்கம். சியின் வலது கை பக்கம் இருந்தால் அவர் முன்னோக்கி இருக்கின்றார், அவரும் இடது கை பக்கம் என்றபடியால் அவர் நோக்கி இருக்கிறது அடுத்த விஷயம். அப்ப தலையின் பின்பகுதி தான் தெரியுது, இங்க முகம் அல்ல. அப்ப இவர் ரெண்டு பேரும் நோக்கி நிற்கிறது முன்னுக்கு என்று நாங்கள் நினைத்தால் அவர் பின்னுக்கு. அடுத்தது இல்லை, இங்க பாருங்க, இடது கை பக்கத்தில் இடது கை பக்கம், அடுத்த எல்லாம் இதில் இருக்க இடது கை பக்கத்துல வலது கை பக்கம், இது இடது கை இடது கை. அடுத்தது பாருங்க, அடுத்ததும் வலது கை வலது கை என்றால் இப்ப இவர் அவருக்கு எதிராக இங்க பார்த்து கொண்டு நிற்கிறார், இங்க முகம் பார்க்குது. அப்ப இவற்றை வலது கை இது, இது இடது கை. அப்ப இவற்றையும் வலது கை மற்றவற்றை. இப்ப கேள்வி என்ன? நிற்குமாறு உள்ள ஒரே திசையை நோக்கி நிற்கும் மூவரும் யார் என்றால் ஏ பி டி. சீதான் எதிர் திசையை நோக்கி நிற்கிறார். அப்ப ஏபிடி என்ற இரண்டாவது விடை பொருத்தமானது.
அப்படி இல்லாமல் நாங்கள் இவர் முதலாவது முன்னுக்கு நோக்கி இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இது தலை இந்த பின்பக்கம் என்று வைத்துக் கொள்வோம். தலைமையில் தெரியுது. அப்படி என்றால் அவற்றை வலது கை பக்கம் இது, இடது கை பக்கம் இது. அப்பங்களால இதுல நிரப்ப முடியாம இருக்கும். ஏன் இடது பக்கத்தில் பி என்றது பிள்ளைதானே, இந்த பக்கம் தானே பி நிற்கணும். அப்ப இந்த வகையில நாங்கள் பார்க்க முடியாது. அதாவது இவர் இங்க பார்க்கிற மாதிரி இந்த விடையை அணுக முடியாது என்பதை தெளிவாகுங்கள். இனி நான் உங்களுக்கு இந்த பக்கத்தின் இறுதி வினாவை விளக்கம் தருகிறேன், அவதானியுங்கள். சூரியன் நன்றாக உதித்துள்ள ஒரு காலையில் ஒரு மாணவன் ஒரு சமத நிலத்தில் வரையப்பட்டுள்ள ஒரு வட்ட ஓட்டப்பாதையில், வட்டமான ஓட்டப்பாதையில சூரியன் உதித்திருக்கின்றது. அப்ப வெயில் இருக்கும், அப்ப வெயில்ல நிழலும் விழும். இரு சுற்றுக்கள் நடக்கின்றான். அப்போது அவனுடைய நிழல் அவனுடைய இடதுகை பக்கத்திலிருந்து வலது கை பக்கத்திற்கு எத்தனை தடவைகள் மாறும் என்பது கேள்வி. அப்ப ஒரு காலை பொழுது என்றபடியால் சூரியன் இருப்பது கிழக்கு திசை. ஆனா அவன் எங்கே ஆரம்பிக்கிறான் என்று சொல்லப்படவில்லை. ஆனா எங்கேயோ ஆரம்பித்து இது வட்டங்கள் சுற்றுகிறான் என்பது மட்டும் இங்கே சொல்லப்படுகின்றது. இப்ப நாங்கள் அவன் நிற்பது இந்த இடம் என்று நினைத்து கொண்டால் இப்ப அவனுடைய நிழல் அவனுக்கு முன்னால விழும், இப்படியாக விழும். அவன் இப்படி நிற்பானாக இருந்தால் அவனுடைய நிழல் முன்னால விழும். இனி அவன் இந்த மாதிரி பலம் சுழியாக இப்படி செல்வானாக இருந்தால் நல்லா கற்பனை பண்ணுங்க, உங்களோட கையில பார்க்க தெரியும். இது இடது கை பக்கம் அவன் நிழல் விழும். பிறகு இப்படியே போய்கொண்டு கேட்க நிழல் பின்னால விழும். இப்படி போயிட்டு பிறகு இப்படி வரைக்கல அவன் நிழல் இங்க பாருங்கோ. இப்ப அவன் இங்கே நோக்கி வருகின்ற போது அவன் நிழல் இங்கே இடது கையாக இருந்தது, இங்கே வலது கையாக மாறிவிட்டது. அவன் எதிர் திசையில் வந்து கொண்டிருக்கிறான். இப்ப கேள்வி என்ன? சூரியன் நன்றாக உதித்துள்ள ஒரு காலை ஒரு மாணவன் சமதளத்தில் வரையப்பட்டுள்ள ஒரு வட்ட ஓட்ட பாதையில் இது சுற்றுக்கள் சுற்று. அப்போது அவனது இடதுகை பக்கத்தில் இதிலிருந்து வலது கை பக்கத்திற்கு, முதல்ல இடது கை பக்கம் இருந்தது, அது வலது கை பக்கத்துக்கு எத்தனை தடவை மாறும்? அப்போ ஒரு தடவை மாறிவிட்டது. முதலாவது இப்ப நாங்க பார்த்ததின்படி இது முதல் தடவை மாறிவிட்டது. இனி அவன் அடுத்த சுற்றி சுற்றுகின்ற போது இப்படியாக வந்து அவன் இப்படி வருகின்ற போது இப்ப இடது கைக்கு இருக்கின்றது. அவன் திரும்ப சுற்றி வருகின்ற போது திரும்பவும் வலது கைக்கு வருகின்றது. அப்ப இரண்டாவது தடவை மாறுகின்றது. அப்ப கேள்விக்கான விடை 2 என்பது ஆகும். இப்ப உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும் என எதிர்பார்க்கின்றேன்.